வளமுடன். இன்றைய நாள் 8/11/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:09, கரணம் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று பிற்பகல் 12:31 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:31 வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம். யோகம் இன்று காலை 4:31 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:31 வரை சுவாதி, பின்பு விசாகம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். தேகநலன் சீராகும். அலைச்சல்களின் மூலம் ஆதாயங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். வளமான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை வளர்ச்சிகள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். ஆர்வமான நிலை உருவாகும். எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி பொருள் வரவுகள் மேலோங்கும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. மிதுனராசி நேயர்களே, தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகளிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் நிதானம் தேவை. நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை போட்டி பொறாமைகள் விலகும். புனர்பூசம் பேச்சுக்களை குறைக்கவும். கடகராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். எடுத்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பேச்சு திறமையால் லாபமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். பூசம் வெற்றிகள் உருவாகும். ஆயில்யம் நெருக்கம் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, இல்லத்தில் மனமகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கன்னிராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பக்தியுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் ஆர்வம் ஏற்படும். ஹஸ்தம் பொறுமையுடன் செயல்படவும். சித்திரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அலைச்சல்கள் மூலம் லாபமான நிலையும் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. இதுவரை இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை குழப்பங்கள் தீரும். சுவாதி நிதானம் தேவை. விசாகம் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சிகராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். ஆதரவுகள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாக மாற்றங்கள் ஏற்படும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை ஒத்துழைப்புகள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. வருமானம் கூடும். சேமிப்புகையால் அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். உத்தியோகத்தில் அலைச்சல்கள் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வெற்றிகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் வளமான நாள். பூராடம் முன்னேற்றம் உண்டாகும். திராடம் நட்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும். கடமைகள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். திராடம் நினைத்தது நிறைவேறும். திருவோணம் நிம்மதியான நாள். அவிட்டம் பொருள் வரவுகள் கூடும். கும்பராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சியை அடைவீர்கள். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் கூடும். சதயம் ஆர்வமான நாள். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். மீனராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கூடும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். விவசாயம் தொடர்பான துறைகளில் அலைச்சல்கள் கூடும். மாறுபட்ட பொருள் வரவுகள் கூடும். நினைத்த காரியம் நிறைவேறும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். உதவிகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி பிரச்சனைகள் தீரும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.